ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். meena rasi sani peyarchi எப்படி இருக்கும், வருமானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. 25லேருந்து 27, இந்த மார்ச் 29லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி வரார். இப்போ விரைய சனி முடிஞ்சிச்சு. விரைய சனி முடிஞ்சாலே பாதி பிரச்சனை முடிஞ்ச மாதிரி தான். ஆனால் ஜென்ம சனியில் என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், சனி போன்ற கிரகங்கள் நம்மளை வழி நடத்தும். ஒரு ஆசிரியர் நம்மளை எப்படி வழி நடத்துறாரோ அந்த மாதிரி தான் நம்மளை வழி நடத்த போறார். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பல வழிகள்லையும் பணம் தருவார். அப்போ சனி லக்னத்தில் வரக்குள்ள அப்போ சுபர்த்தன்மை அடைவார். சுப வீட்டில் வரக்குள்ள உங்கள் ராசி மீனம் குருவுடைய வீடு. அப்போ குருவுடைய வீட்டில் வரக்குள்ள அவருடைய சாரம் கொஞ்சம் வீசுங்க. அப்போ வீசக்குள்ள வருமானம் கண்டிப்பாக வரக்கூடும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் எந்த அளவுக்கு வருதோ செலவுகளும் உங்களுக்கு வந்து வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அந்த ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், புதிய தொழிலாக இருக்கட்டும், உணவு தொழிலாக இருக்கட்டும், ஸோ மருத்துவ கடையாக இருக்கட்டும், இல்லை தொழிற்சாலைகள் இருக்கட்டும், அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட இதெல்லாமே இருக்குது இல்லையா? அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் நிதானம், பொறுமை அவசியம் மீனராசிக்கு தேவைப்படும். ஆனால் வருமானம் வரும். கிட்டத்தட்ட உங்களுக்கு வருமானம் இந்த இடத்துல 50% வந்தே தீரும். சரிங்களா? சனி ஏன்னா உழைப்பு கிரகம். நம்ம ராசிக்குள்ள வரக்குள்ள ஓட வைப்பார், உழைக்க வைப்பார். ஆனால் சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் கொடுப்பாரு. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தாமதமாக காலையில் எழுந்திருக்கிறது, நைட்டு தாமதமாக தூங்குறது, இரவு கண் விழிக்கிறது, இரவு நேர பயணம் பண்ணுறது. இப்போ உங்களுக்கு லாபம் வர மாதிரி இருந்தால் நீங்கள் பயணம் பண்ணுங்கள். ஸோ முழிச்சிருங்க, அதெல்லாம் பண்ணலாம். இப்போ லாபமே வரல, சும்மா நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக பணத்தை வந்து செலவுக்கு தான் கொண்டு போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை உள்ளவர்கிட்ட மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பணம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதே டைமில் வந்து முன்னாடி கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருப்பீங்களா, அந்த பணத்தை வந்து சேவிங்ஸ் பண்ணுங்க. அதே டைமில் வருமானம் புதுசாக வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய சிந்தனைகளும் சனி கொடுப்பாருங்க. அப்போ அதுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணக்குள்ள கரெக்டான அளவீட்டில் மட்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு 50%, இந்த 50% நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா மாதிரி வாழலாம். ஸோ உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப மாதிரி இங்கே சனி பகவான் நிச்சயமாக உங்களை வந்து பட்டை தீட்டிய வைரமாக மாற்ற போகிறாரு. அப்போ வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில்களில் நிச்சயமாக வரும். இப்போ மீனராசிக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸுரி கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சனி கண்டிப்பாக கொடுப்பார். இதில் உள்ள நட்சத்திரங்கள்லாம் வந்து பாருங்கள், பூரட்டாதி இதில் 100 நாள் பயணம் பண்ணுவார். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி, உத்திரட்டாதி கிட்டத்தட்ட 4 பாதம் இருக்குது, 400 டேஸ் ட்ராவல் பண்ணுவார் சனி பகவான். அதுக்கப்புறம் ரேவதி, ரேவதி ஸ்டாரு 4 பாதம், இதுலேயும் 400 டேஸ். ஸோ இதில் 900 டேஸ் சாட்டன் ட்ராவல் டேஸ். ஓகேங்களா? அப்போ 900 நாட்களில் உங்களுடைய நட்சத்திரம் என்ன, பாதம் என்ன, இதனை வைத்துக்கொண்டு சனி பகவான் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கண்டிப்பாக கொடுப்பார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடியவங்க, வெளிநாட்டுக்கு போகணும், கடன் வாங்கி போகிறவங்க, அவங்களாம் கண்டிப்பாக வருமானம் உண்டுங்க. எப்போதுமே சனி பகவான் மீன வீட்டில் இருக்குள்ள வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் யோகத்தை தரார். கண்டிப்பாக வந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் வெளிநாட்டில் பண்ணலாம். மறைமுகமான வருமானத்தையும் சனி இங்கே கொடுத்தே தீர்வார் மீனராசிக்கு. ஸோ ஏன்னா வந்து அவர் உங்கள் ராசிக்கும் 12ஆம் வீட்டுக்குரியவர். அவர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைமுகமாக கண்ணுக்கு தெரியாத பணம்லாம் ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி, ரேஸ் இந்த பணத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ வருமானத்தை உயர்த்தி கொள்ளலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. மற்றும் பூரட்டாதி வந்து குபேரன், உத்தரட்டாதி வந்து பார்த்தீங்கன்னா காமதேனு வழிபாடு, ரேவதி வந்து ஸ்ரீரங்கம். குறிப்பாக பணம் உங்களுக்கு வருதா, வரணுமா, மகாலட்சுமி வழிபாடு, ரங்கநாதர் வழிபாடு. உங்கள் ராசியில் உள்ள கடல் பக்கத்தில் உள்ள தெய்வங்கள், அப்போ திருச்செந்தூர் வழிபாடு, ராமேஸ்வரம் புண்ணிய நதி நீர் கரைகளில் போயிட்டு குளிச்சுட்டு வாங்க. நல்ல தெய்வீக அனுகூலம் வந்து நிச்சயமாக வரும். தெய்வீக அனுகூலம் இருந்தால் உங்களை நிச்சயமாக கோடீஸ்வரனாக மாற்றுவார். சனி பகவான் கர்மாவை வந்து நன்றாக உணர்த்தி வைத்து இந்த காலகட்டத்தில் வருமானத்தையும் 50% உங்களுக்கு யோகத்தையே கொடுக்க போகிறார். ஸோ 2025 20லேருந்து நிச்சயமாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.